அரண்மனை பெட்டை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அந்த வெரைட்டி தான் இது. இந்த மூணுமே அந்த மாதிரி ஒரு வெரைட்டி தான் பாருங்க. சரியான சவுண்டா இருக்கும், நம்ம பேசுறதே கேட்காது. பா பா தான் பிரண்டை. இந்த பிரண்டை நம்ம இப்போ ஒடிச்சோம் பாத்தீங்களா, இதுல வந்து 1 2 3, இந்த 3 இருக்கிறத ஒடிக்கணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒடிச்சோம்னு வச்சுக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஃபார்ம்ல இன்னைக்கு பாத்துடலாம். நம்ம ஃபார்ம் பாக்குறதுக்கு முதல்ல நம்ம இன்னைக்கு கொஞ்சம் செடிகள் எல்லாம் வச்சிருக்கேன். சில நண்பர்களுக்கு வந்து அந்த செடி என்ன செடின்னு தெரியல, எப்படி வரும் அப்படின்ட்டு ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. யூஸ்வலா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த நண்பர் வந்து நான் அதை பார்த்தது இல்லையே, அந்த வீடியோல எனக்கு ஒன்று போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால இன்னைக்கு அந்த செடியை பார்த்தோம்னா இங்கேதான் அந்த செடி இருக்கு. நிறைய செடி வச்சிருக்கேன், வீட்டை சுத்தியுமே செடிகள் இருக்கு. அப்ப அவர் குறிப்பா வந்து இன்னைக்கு வந்து பிரண்டை செடி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுதான் பிரண்டை செடி. இங்க பாத்தீங்களா, வீட்டை சுத்திலுமே இந்த வேலி ஃபுல்லுமே பிரண்டை தான் இருக்கு. இங்க பாருங்க, நிறைய இருக்கு பிரண்டை. நம்ம வீட்டுக்கு பேக் சைடு தான் போட்டிருக்கோம். இந்த 3 கணுவு மட்டுமே எடுப்பாங்க. அதாவது இந்த இளம் தண்டு 1 2 3, இந்த 3 எப்படி எடுக்கிறது அப்படின்னு காமிக்கிறேன் பாருங்க. நம்ம கிள்ளிட்டோம். இதுதான் அந்த பிரண்டை தண்டு பாருங்க, 3 கணுவு. சிலர் வந்து 2 மட்டுமே இருப்பாங்க, 1 2. இதுதான் பிரண்டை. இந்த பிரண்டை நம்ம இப்போ ஒடிச்சோம் பாத்தீங்களா, இதுல வந்து 1 2 3, இந்த 3 இருக்கிறத ஒடிக்கணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒடிச்சோம்னு வச்சுக்கோங்க. பாத்தீங்களா இந்த மாதிரி நார் வரும், 4 சைட்லயுமே வரும் இந்த நார். இந்த நாரை வந்து இப்படி எடுத்துடணும். அதாவது மேல் தோல், இந்த தோல் எடுத்துட்டோம்னா உள்ள இருக்கிற இந்த தண்டு, இந்த தண்டை மட்டுமே வச்சு நம்ம சமைப்போம். இது வந்து நிறைய மருத்துவ குணம் கொண்டது இந்த தண்டு தான். இங்க பாருங்க, இந்த தண்டை தான் வந்து சமைக்கிறது வந்து நம்ம இந்த தண்டை தான் சமைப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா கையில இந்த தோல் இந்த இடத்துல பட்டுட்டாலே வந்து சொரிச்சு, அதாவது நமைச்சல்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப பிக்கும். இங்க பட்டு உள்ளங்கையில பட்டுட்டாலே பிக்கும். இது வந்து இப்ப நம்ம வந்து எடுத்து சர்வீஸ் இருக்கிறதுனால எதுவும் ஆகல. ஆனா நிறைய பேத்துக்கு இதை எடுத்தோம்னாலே வந்து அப்படியே கை பிச்சிரும். சொல்ல போனா இதை வந்து அந்த 3 கணுவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 3 கணுவுக்கு 2 கணுவு எடுத்தாலே வந்து நல்லா இருக்கும். ஏன்னா அதான் வந்து சாப்பிட்றதுக்கும் டேஸ்டா இருக்கும், கொஞ்சம் அந்த சதைப்பற்றும் நிறைய இருக்கும். பாத்தீங்களா, அந்த ஃபர்ஸ்ட் 2 கணுவுல வந்து நிறைய சதைகள் இருக்கும். ஓகே பாருங்க எவ்வளவு இருக்கு பாருங்க. ஓகே, நம்ம இன்னைக்கு இந்த பிரண்டை தண்டை பிடுங்கிட்டோம். இதை வந்து இன்னைக்கு நம்ம வந்து நம்ம கோழிக்கு கொடுத்துடலாம். இன்னைக்கு இந்த வீடியோ வந்து இப்ப இந்த போட்டிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, பிரண்டை எப்படி இருக்கும்னு தெரியல அப்படி, பிரண்டையா அப்படின்னு. அதுக்கு வேண்டிதான் அவருக்கு வேண்டிதான் அது போட்டிருந்தேன். இப்ப இதை வந்து நம்ம கிளிமூக்கு கோழிக்கு கொடுத்துடலாம். பாருங்க, ஷார்ட் நோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கட்டை மூக்கு.
அது இது பாருங்க, இது நல்லா சாப்பிடும். இந்த பிரண்டை வந்து நல்லா சாப்பிடும். ஏன்னா பிரண்டை சாப்பிட்றதுனால நல்லா ஜீரணமாகும். பிரண்டையில உப்பு தயாரிப்பாங்க, பிரண்டையில ஊறுகாய் தயாரிப்பாங்க. நிறைய விஷயம் இருக்கு பிரண்டையில. நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சது தான் இந்த பிரண்டை. சரி வாங்க நம்ம ஃபார்முக்குள்ள போயிடலாம். ஃபார்முக்குள்ள போய் இன்னைக்கு நம்ம ஃபார்முல வந்து புது வரவு இருக்குது. புது வரவு என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ரொம்ப ஒரு அழகான ஒரு பறவை தான். ஆனா பறக்காது, பறக்கும். பார்த்துடலாமா புது வரவு என்ன அப்படிங்கிறது? கொஞ்சமா பறக்கும். இதுதாங்க நம்ம புது வரவு. பாருங்க, ரொம்ப அழகான ஒரு பறவை. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க வாத்துகள். பா பா பா. இது வந்து பாத்தீங்கன்னா மேலு, இது வந்து ஃபீமேல். இதுதான் இன்னைக்கு நம்ம ஃபார்ம்ல புது வரவு. பா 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 பா. நம்ம சேவல்கள் அங்கங்க நிக்கிறாங்க. வெயில் ஜாஸ்தியானால ஒரு பக்கம் அப்படியே ஒதுங்கி நின்றுட்டு இருக்காங்க நிழலுக்காக. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடகநாத் வந்து முட்டைக்காக ரெடியா இருக்க, முட்டை போட்டுட்டாப்புல. இதோ இங்க ஒரு முட்டை இருக்கு. ஓ, நீ ரொம்ப தான் சவுண்ட் விடுவோம் முட்டை போட்டுச்சுன்னா. நம்ம கூட்டு மேல கூட ஒரு முட்டை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இங்க பார்க்கல, இங்க இருக்கா? ஓ, இதுக்குள்ள ஒரு முட்டை போட்டிருக்கு ஒரு கோழி. நிறைய முட்டைகள் இருக்கு. இல்ல நமக்கு நாட்டுக்கோழி முட்டைகள் நிறைய கிடைக்குது. இப்ப கொஞ்ச நாளா நம்ம கோழி அடை வைக்கிறது இல்லையா, அதனால முட்டைகள் நிறைய இருக்கு. 2 முட்டைகளாச்சு. இது வந்து நம்ம காகம் சேவல் பிரீட் பண்றது, சிகப்பு சேவல். பா பா பா. நம்ம அரண்மனை சேவல் வந்து அந்த பக்கம் மேய்ஞ்சிட்டு இருக்கு. பா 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 பா. இது வந்து பாத்தீங்கன்னா மணிலா வாத்து. ரெண்டுமே மேல் ஃபீமேல் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ரெண்டுமே மேல் அப்படின்னு தான் நினைக்கிறேன். கன்ஃபார்ம் மேலா இருக்கலாம், நம்ம கண்டிப்பா தெரியல எனக்கு. பா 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 பா. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெருவிடை கோழிகள். அந்த பக்கம் ஒண்ணு இருக்கு. இது நம்ம நாட்டு வாத்து குஞ்சு எப்படி ஆயிடுச்சு பாருங்க, எவ்வளவு பெருசாயிடுச்சு பாருங்க, நல்லாவே பெருசாயிடுச்சு. ஓடுறாங்க நம்மளை கண்ணுமே ரெண்டு பேரும். இது வந்து ஒரு மேல் ஃபீமேல் நல்லாவே தெரியுது பாருங்க. இது ஆனா ரொம்ப சின்ன குஞ்சா இருந்துச்சு. இதை வந்து காப்பாத்தி கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நாங்க வந்து லைட்லயே தான் வச்சிருந்தோம். லைட்டுக்குள்ளேயே தான் வச்சு இதை வந்து ஹீட் பண்ணி நிறைய தீனி கொடுத்துருந்தோம். அதாவது ஸ்டார்டர் கொடுத்தனால சீக்கிரமா பெருசாயிருச்சு. வா, இது வந்து போன வீடியோல பாத்துருந்தீங்க இல்லையா, அந்த புதுசா கொண்டு வந்திருந்த பிரீடு. இப்போ புதுசா ரெடி பண்றதுக்காக ஒரு வெள்ளை பெட்டையுமே ஒரு பூதி சேவல் குஞ்சு.
பாருங்க, இதெல்லாம் வந்து முட்டைக்காக வச்சிருக்கோம். இந்த முட்டைகள்லாம் வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக. இந்த கடக்நாத்து, இந்த இங்க ஒரு கிராம பிரியா கோழி, இது எல்லாமே முட்டைக்காக வச்சிருக்கிறது. இது நம்ம அரண்மனை சேவல். இந்த சேவல்ல இருந்த குஞ்சுகள் எல்லாம் வந்து நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம். அதோடைய குஞ்சு ஒரே ஒரு குஞ்சு தான் இருக்கு. அங்க பாருங்க, அந்த பக்கம் மேய்ஞ்சிட்டு இருக்கு. இதுக்குள்ள வந்து ஒரு கடக்நாத் சேவல் இருக்கு. இது வந்து கடக்நாத் கோழிக்கு மட்டும்தான் வந்து ப்ரீட் பண்றதுக்காக. இது நம்ம கிளிமூக்கு. பா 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 நல்லா கம்பீரமா வந்துட்டு இருக்காப்ல. இந்த கூஸ் வாத்துனால நிறைய தொந்தரவு இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா இங்க கொண்டு வந்ததுல இருந்து நம்மளை எந்த தொந்தரவுமே பண்ணல, நீட்டா இருக்கு. ஆனா சவுண்டு தான் வந்து சரியான சவுண்டா இருக்கும், நம்ம பேசுறதே கேட்காது. பா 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 பா. நம்ம கோழி எல்லாமே உள்ள மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஃபார்முக்குள்ள எல்லாமே இருக்கு பாருங்க, நிறைய இருக்கு. எல்லாமே பிளாக்கு. இப்பதான் ஒரு ஃபர்ஸ்டா ஒயிட்டும் ஒரு பூதி சேவல் வச்சிருக்கோம். உள்ள போங்க, உள்ள போங்க. நம்ம கொஞ்ச நாளா நம்ம ப்ரீடிங்கே பண்றது இல்லை, ஏன்னா சரியா கவனிக்க முடியறது இல்லை என்னால. அதனால ப்ரீடிங் பண்றது இல்லை. இனிமேல் ப்ரீடிங் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன், பார்க்கலாம். நிறைய முட்டைகள் போட்டுட்டு தான் இருக்கு. நம்ம பெருவிடை கோழிகள் எல்லாம் வந்து முட்டைகள் போட்டுட்டு தான் இருக்கு. இங்க இருக்கிறது இதெல்லாம் வந்து பெருவிடை தான் பாருங்க. இதெல்லாம் வந்து அரண்மனை செட்டை அப்படின்னு சொல்லும் இல்லையா, அதுதான் அந்த வெரைட்டி தான் இது. இந்த மூணுமே அந்த மாதிரி ஒரு வெரைட்டி தான் பாருங்க. இப்போ அரிசி போட்டிருக்கோம். அரிசி தான் ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்றாங்க. ஆனா தண்ணி வேணும் அப்படி சொல்லுவாங்க. நாங்க என்ன பண்ணுவோம்னா நைட் மட்டும் தண்ணியை வச்சுக்குவோம். பகல்ல வந்து தண்ணி வச்சோம்னா அந்த தண்ணியை வந்து ரொம்பவுமே வேஸ்ட் பண்ணிரும். அதனால பகல்ல அதிகமா தண்ணி வைக்கிறது இல்லை. குடிக்கிறதுக்கு மட்டும் தண்ணி வச்சிருப்போம். கீழே தண்ணி வச்சிட்டோம்னா இந்த வாத்துகள் எல்லாம் போட்டு உழப்பி போட்டு தண்ணியை போட்டு ரொம்ப வேஸ்ட் பண்ணிரும். அதனால நைட் இந்த மாதிரி மேலே வச்சிருப்போம் பாருங்க, மேலதான் வச்சிருக்கோம். அப்ப எதுவுமே வந்து வேஸ்ட் பண்ணாது. கோழிகள் வேணும்னா குடிச்சுக்கும், அப்புறமா போய்க்கும். வாத்துகளும் வேணும்னா குடிச்சுக்கும். இல்ல கீழே வச்சிட்டோம்னா எல்லாம் இறங்கி தண்ணியை பூரா ரொம்ப வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனா அதிகமா இந்த வாத்துக்கள் வந்து தீனி எல்லாம் அதிகமா எடுக்கிறது இல்லைங்க, அளவா தான் சாப்பிடுது. பெருசா ஒன்றும் சாப்பிட மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அவ்வளவுதான் சாப்பிடும். அப்புறம் பசுந்தழை இருக்கு பாருங்க, அது வந்து நிறைய சாப்பிடும்.
ஒரே ஒரு குஞ்சு தான். குஞ்சு பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. நிறைய குஞ்சு. இந்த கோழி வந்து ஒரு குஞ்சு தான் பொரிச்சிருக்கு. இந்த டைம் வந்து குஞ்சுகளே பொரிக்கல அதிகமா. நிறைய முட்டை வச்சிருந்தோம், 10-17 முட்டை வச்சிருந்தோம். ஒரே ஒரு குஞ்சு தான் பொரிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு நாள் சந்திக்கலாம். பாய்.